நான் சொல்லி முடிச்ச உடனே நீங்க சொல்லணும், சரியா? சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது.
பாடுங்கத்தா.
நாங்க சொல்லி முடிச்ச உடனே கோடைக்கால விடுமுறையை, கோடைக்கால விடுமுறையை, கோடைக்கால விடுமுறையை, கோடைக்கால விடுமுறையை கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம்,
கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம்,
கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம், கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம்.
கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம்.
கையை தட்டுங்க, உடம்பு நல்லது.
குழந்தையோடு குழந்தையாக கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம்.
குழந்தையோடு குழந்தையாக, குழந்தையோடு குழந்தையாக,
குழந்தையோடு குழந்தையாக.
திருப்பி சொல்றேன். குழந்தையோடு
குழந்தையாக, குழந்தையோடு குழந்தையாக
கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம், கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம்,
கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம், கொண்டாட்டமாய் கொண்டாடுவோம்.
குளத்தினிலே கொண்டாடுவோம், குளத்தினிலே கொண்டாடுவோம். கை தட்டிட்டே. குளத்தினிலே
கொண்டாடுவோம், குளத்தினிலே
கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம், குளத்தினிலே கொண்டாடுவோம்.
பேச பழகு, பேச பழகு, பேச பழகு, பேச பழகு.
பேச பழகு, பேச பழகு,
பேச பழகு, பேச பழகு, பேச பழகு. பேசி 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 பேச பழகு. அஞ்சு முறை பேசி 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 பழகு. ஆ
பேசி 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 பேசி.
பேச பழகு, எழுத பழகு, எழுத பழகு,
எழுதி எழுதி எழுத பழகு, எழுத பழகு, எழுதி எழுதி எழுத
சத்தமா. எழுத பழகு, எழுத பழகு, எழுதி எழுதி எழுத பழகு. சத்தம், கை தட்டிங்க பள்ளமா. எழுத பழகு, எழுத பழகு, எழுதி எழுதி எழுத பழகு. குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள். சத்தமா. சத்தமே வரல. குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள்.
குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், சுட்டி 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 குழந்தைகள்,
குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள்,
குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள், குட்டி குழந்தைகள்,
சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள்,
சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள்,
நீங்களே போடு. குழந்தைகள், சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள்.
சுட்டி குழந்தைகள், சுட்டி குழந்தைகள்.
நாளையே உலகமெல்லாம், நாளையே உலகமெல்லாம்,
நாளையே உலகமெல்லாம், நாளையே உலகமெல்லாம்,
நாளையே திருப்பி அதே நாளையே உலகமெல்லாம், நாளையே உலகமெல்லாம்,
நாளையே உலகமெல்லாம், நாளையே உலகமெல்லாம்.
ஆ, நீங்கள் தானே, நீங்கள் தானே, நீங்கள் தானே, நீங்கள் தானே,
நீங்கள் தானே, நீங்கள் தானே, நீங்கள் தானே, நீங்கள் தானே,
காணுகின்ற காட்சி எல்லாம், காணுகின்ற காட்சி எல்லாம்,
காணுகின்ற காட்சியெல்லாம்,
காணுகின்ற காட்சி எல்லாம், காணுகின்ற காட்சி எல்லாம்,
காணுகின்ற காட்சியெல்லாம், காணுகின்ற காட்சியெல்லாம்,
இளைஞர்கள் காட்சி என்றோ, இளைஞர்கள் காட்சி என்றோ,
இளைஞர்கள் காட்சி என்றோ, இளைஞர்கள் காட்சி என்றோ,
நல்ல நல்ல நல்லவையெல்லாம், நல்ல நல்ல நல்லவையெல்லாம்,
நல்ல நல்ல நல்லவையெல்லாம், நல்ல நல்ல நல்லவையெல்லாம்,
திருப்பி நல்ல நல்ல நல்லவையெல்லாம், நல்ல நல்ல நல்லவையெல்லாம்,
நல்ல நல்ல நல்லவையெல்லாம், நல்ல நல்ல நல்லவையெல்லாம்,
அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு, சத்தமா.
அறிந்து கொண்டே புரிந்து கொண்டே, அறிந்து கொண்டே புரிந்து கொண்டே,
திருப்பி அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு,
அறிந்து கொண்டே புரிந்து கொண்டே, அறிந்து கொண்டே புரிந்து கொண்டே,
தெரிந்து கொண்டு தெளிவடைந்த, தெரிந்து கொண்டு தெளிவடைந்த,
தெரிந்து கொண்டே தெளிவடைந்த, தெரிந்து கொண்டே தெளிவடைந்த,
தெரிந்து கொண்டு தெளிவடைந்த, தெரிந்து கொண்டு தெளிவடைந்த,
தெரிந்து கொண்டே தெளிவடைந்த,
கற்றதையெல்லாம் கற்றதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வாருங்கள். கற்றதையெல்லாம்
கற்றதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வாருங்கள்.
கற்றதையெல்லாம் கற்றதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வாருங்கள். வள்ளுவரே வள்ளலாரே, வள்ளுவரே வள்ளலாரே, வள்ளுவரே வள்ளலாரே,
வள்ளுவர் வள்ளலாரே,
வகுத்து தந்த வாழ்வியல் நூலினை நூலினை வகுத்து தந்த வாழ்வியல் வகுத்து தந்த வாழ்வியல் நூலினை நூலினை வாழ்வியல் நூலினை ஔவையாரு ஆத்திச்சூடி, ஔவையாரு ஆத்திச்சூடி, ஔவையாரு ஆத்திச்சூடி, ஔவையாரு ஆத்திச்சூடி. இந்த குளத்தை சுத்தி திருக்குறள் இருக்குதா? இருக்குதா? பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க இல்லையா? யாராக்காவது ஒரு நாளைக்காவது என்னைக்காவது ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
ஆ, படிச்சிருக்கோம்.
ஆ, பாடுற பாட்டெல்லாம் அதை பார்த்து தான் பாடிட்டு இருக்கேன். ஔவையார் பாடுற எல்லாமே நிறைவாக நிறைஞ்சிருக்கு, நிறைஞ்சிருக்கு. எல்லாமே நிறைவாக நிறைஞ்சிருக்கு, நிறைஞ்சிருக்கு. சவுண்டா வரணும், சத்தமா வர மாட்டேங்குது. குழந்தைகள் சிறுவர்கள், குழந்தைகள் சிறுவர்கள் ஓடியாடி விளையாட விளையாடும் இடம் இடம். குழந்தைகள் குழந்தைகள் சிறுவர்கள் சிறுவர்கள் ஓடியாடி விளையாட ஓடியாடி விளையாட விளையாடும் இடம் இடம் விளையாடும் இடம் இடம். உடலுக்கே உறுதி தரும், உடலுக்கே உறுதி தரும், உடலுக்கே உறுதி தரும், உடலுக்கே உறுதி தரும். உடற்பயிற்சி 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 உடற்பயிற்சி.
சூப்பரா
உடலுக்கே உறுதி தரும் உடற்பயிற்சி உடற்பயிற்சி. பயிலும் பயிற்சி எல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சி, பயிலும் பயிற்சி எல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சி. சத்தமா. பயிலும் பயிற்சி எல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சி. நடைப்பயிற்சி பயின்றிடும், நடைப்பயிற்சி பயின்றிடும். சத்தமா.
பயிற்சி பணி தீரும்.
நல்ல நல்ல நல்லோர்கள் நடமாடும் நடமாடும்.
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 நல்ல குலம் நல்ல குலம் நம்ம குலம் நம்ம குலம். கை தட்டிட்டு.
நல்ல குலம் நல்ல குலம் நம்ம குலம் நம்ம குலம்.
நம்ம குலம் நம்ம குலம் நல்ல குலம் நல்ல குலம்.
நம்ம குலம் நம்ம குலம் நல்ல குலம் நல்ல குலம்.
இயற்கையோடு இயற்கையோடு இயற்கையாக ஆ, இயற்கையோடு இயற்கையாக இயற்கையோடு இயற்கையாக
இயற்கையோடு இயற்கையாக இயற்கையோடு
சத்தமா கை தட்டிட்டு. இணைந்த குலம் இணைந்த குலம் நம்ம குலம் நம்ம குலம்.
இணைந்த குலம் இணைந்த குலம் நம்ம கோலம் நம்ம கோலம்.
இயற்கையா இருக்கா? எல்லா மரமும் இருக்கா இங்க? ஆ, ஆலமரம் அரச மரம் ஆலமரம் அரச மரம்.
ஆலமரம் அரசமரம் ஆலமரம் அரசமரம்.
ஆலமரம் அரச மரம் வேப்ப மரம் வேப்ப மரம்.
ஆலமரம் அரசமரம் வேப்பமரம் வேப்பமரம்.
இருங்க ஒரு நிமிஷம். மருத்துவ குணம் நிறை என்னாச்சு?
கீழே வேண்டாம்.
இல்ல முடிய போகுது முடிய போகுது.
ஆ இருங்க, இதுதான் இருந்ததா பாப்பா? சரி பாப்பா. சரிம்மா, அழகா இருக்கு பாப்பா. சரி பாப்பா.
ஆ ஆ, ஆ. ஆ திரும்பி ஆலமரம் அரச மரம் வேப்ப மரம் வேப்ப மரம். எல்லா மரமும் எல்லா மரமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு. சுத்தி எல்லாம் இருக்குதுல்ல, பாக்குறீங்கல்ல? ஆ, எல்லா மரமும் எல்லா மரமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு.
எல்லா மரமும் எல்லா மரமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு.
திருப்பி அதே போடு. எல்லா மரமும் எல்லா மரமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு.
எல்லா மரமும் எல்லா மரமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு.
சத்தமா பாடலி. விதவிதமா பல விதமா விதவிதமா பல விதமா விதவிதமா விதவிதமா பல விதமா பல விதமா
விதவிதமா விதவிதமா பலவிதமா பலவிதமா
பல ரகமா பல ரகமா புத்து குலுங்கும் புத்து குலுங்கும்
பலரகமா பலரகமா பூத்து கொடுக்கும் பூத்து கொடுக்கும்.
புத்து குலுங்கும் புத்து குலுங்கும் பூக்களோடு பூக்களோடு
பூத்து கொடுங்க பூத்து கொடுங்க பூத்தோடு பூத்தோடு.
பூக்களோடு பூக்களாக நிறைந்த குளம் நிறைந்த குளம்.
பூக்களோடு பூக்களாக
பூக்களோடு பூக்களாக நிறைந்த குளம், நிறைந்த குளம்.
பூக்களோடு பூக்கள் நிறைந்த குளம்.
சத்தமே வரல. குளத்தை சுற்றி வட்டமிடும், குளத்தை சுற்றி வட்டம்
குளத்தை சுற்றி வட்டமிடும், குளத்தை சுற்றி வட்டமிடும்.
வண்ண வண்ண வாத்துகள், வண்ண வண்ண வாத்துகள்.
வண்ண வண்ண வார்த்தைகள், வண்ண வார்த்தைகள்,
வாத்து மட்டும் சவுண்டா வரும். வண்ண வண்ண வாத்துகள், வண்ண வண்ண வாத்துகள்.
வண்ண வண்ண வார்த்தைகள், வண்ண வண்ண வார்த்தைகள்.
வகை வகையா வகை வகையா வகை வகையா வகை வகையா.
வகை வகையா வகை வகையா வகை வகையா வகை வகையா.
மீன்களெல்லாம் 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 மீன்களெல்லாம்
மீன்களெல்லாம் மீன்களெல்லாம் மீன்களெல்லாம் மீன்களெல்லாம்.
நீரினிலே வாழ்ந்திடும் உயிரினங்கள் உயிரினங்கள் நீரினிலே வாழ்ந்திடும் உயிரினங்கள்.
நீரிலே வாழ்ந்திடும் உயிரினங்கள் உயிரினங்கள்.
சத்தமா. நீரினிலே வாழ்ந்திடும் உயிரினங்கள் உயிரினங்கள்.
நீரிலே வாழ்ந்திடும் உயிரினங்கள் உயிரினங்கள்.
பறந்து வரும் பறவைகள், பறந்து வரும் பறவைகள்.
பறந்து வரும் பறவைகள், பறந்து வரும் பறவைகள்,
சத்தமா. பறந்து வரும் பறவைகள், பறந்து வரும் பறவைகள்.
பறந்து வரும் பறவைகள், பறந்து வரும் பறவைகள்.
சுற்றுச்சுவர் ஓவியம், சுற்றுச்சுவர் ஓவியம்.
ஓவியம், சுற்றுச்சூழல் ஓவியம்.
இந்த வாரம் பூரா சுவர் ஓவியம் வரைஞ்சிருக்கோம்ல, அதான் இங்க உள்ளதான் பாடுறேன். சுற்றுச்சுவர் ஓவி ஆ ஆ சுற்றுச்சுவர் ஓவியம், சுற்றுச்சுவர் ஓவியம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஏஞ்சி அப்படியே ஐயாவுக்கு ஒரு வணக்கம் பண்ணுங்க.
இல்லை, அப்படியே அப்படியே உட்காருங்க உட்காருங்க, யாரும் எழுந்திருக்க வேண்டாம்.
இல்ல அப்படியே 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 ஒரு வணக்கம் பண்ணுங்க.
நீ அப்படியே நில்லு, நான் ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுத்துடுறேன்.
ஐயா வந்து ஆ ஆ
ஐயா நீங்கள் நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து.
இல்ல, ஐயா வந்து நமக்கு என்ன வாங்கி கொடுத்தாங்க?
Pencil set, pencil set,
ஆ சொல்லு. ஆ pencil set rubber வாங்கி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த என்னது ஆ பென்சாக். சொல்லு, எல்லாரும் ஏஞ்சி ஒரு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ கடைசியில் ஒரு நாலே நாலு வரி தான், சரியா? சுற்றுச்சுவர் ஓவியம், சுற்றுச்சுவர் ஓவியம்,
சுற்றுச்சூழல் ஓவியம், சுற்றுச்சூழல் ஓவியம்.
வரலாற்று காவியம், வரலாற்று காவியம்,
வரலாற்று காவியம், வரலாற்று காவியம்,
வரலாற்று காவியம். Hello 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 hello
வரலாற்று காவியம், வரலாற்று காவியம், வரலாற்று காவியம்.
வரலாற்று காவியம். ஒரு நிமிஷம். எல்லாமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு, நிறைஞ்சிருக்கு. எல்லாமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு, நிறைஞ்சிருக்கு.
எல்லாமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு, நிறைஞ்சிருக்கு.
எல்லாமும் நிறைவாக நிறைஞ்சிருக்கு, நிறைஞ்சிருக்கு.
எல்லாமும் நிறைவாக நிறைந்திருக்கு,
தமிழாலே நிறைந்த குலம் தமிழ் குலம்.
ஸ்மைல்.
தமிழாலே நிறைந்த குலம் தமிழ் குலம். தமிழாலே நிறைந்த குலம் தமிழ் குலம் தமிழ் குலம்.
தமிழாலே நிறைந்த குலம் தமிழ் குலம்.
எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
சத்தமா முடிய போகுது, ரெண்டே வரி முடிஞ்சிச்சு. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
எல்லோரும் சுகமாக வளமாக வாழ வேண்டும்.
எல்லாரும் சுகமாக வளமாக வாழ வேண்டும்.
சிறப்பா ஒரு கைத்தட்டு, சிறப்பா. அந்த கட்சியில் உள்ள ஒரு தெருவில் ஓடி ஓடி வரணும். வேகமா.
One, two, one, two, three. One, two, one, two, three. One, two.